அனைவருக்கு வணக்கம். Nee naan kadhal today episode ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபி இருந்துட்டு ராகவ் அபியை சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு அபி, அதெல்லாம் நீ நினச்சி ஃபீல் பண்ணாத சரியா, எதுக்காக நீ இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கன்றாங்க. கவலைப்படாதேன்னு சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இங்கே பாரு நான் இருக்க சரி, எப்போவும் நீ ஃபீல் பண்ணாதேன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் சரி கோவிலுக்கு வரையான்றாங்க. இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. சரி ஓகே பார்த்து பத்திரமா இரு, கோவிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா அபி பார்த்தீங்கன்னா உள்ளாரே இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி நம்ம தண்ணியாச்சும் குடிக்கலாம், லைட் வேறு ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்க. அப்போ வந்து பார்த்தா பேய் மாதிரி முது முரளிகிருஷ்ணா உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து உடனே ஷாக் ஆகுறாங்க. உடனே பயந்து போய் உள்ளே வந்து ஒளிஞ்சுப்பாங்க. உடனே வந்து அபி என்னாச்சு அபி, நான் கூப்பிடுறது கேட்கலையா உங்களுக்கு அப்படின்ட்டு எவ்வளவோ வந்து அந்த இடத்துல முரளிகிருஷ்ணா வெளியே இருந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு வாங்க, இல்லை எதுக்கு வெளியே வந்தீங்க, எதுக்கு உள்ளார போறீங்கன்னு வாங்க. நான் சும்மா தான் வந்த கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்ட்டு. அபி நான் பேட்டரி தரேன் தாங்க அபி வச்சுக்கோங்க அப்படின்வாங்க. இல்லை அதெல்லாம் வேண்டாம், என்னாச்சு அபி, நான் பேசிட்டே இருக்க சைலண்டாக இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி எவ்வளவோ கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சமாளிச்சிடுறாங்க. எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்ட்டு உள்ளவே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரொம்ப நேரமாக கூப்பிடவும் ராகவ் அங்கிறது லைட் அடிக்கிறாங்க. இல்லை அபி ஏதோ பயந்த மாதிரி இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் ராகவ் பேசுவாங்க. ராகவுடைய வாய்ஸை கேட்டு அபி உள்ளா இருந்து ஓடி வராங்க. ராகவ் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சரி வா அபி உள்ளாடுவாங்க. என்னாச்சு எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு, லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிட்டு கத்திட்டு இருந்தாங்களா, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. சரி ஒன்றும் இல்லை நான் இருக்க சரியா அப்படின்றாங்க. சரி அபி பயப்படாத தூங்குனுவாங்க, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டெல்லாம் சமாதானப்படுத்தி அபியை படுக்க வைக்கிறாங்க. அப்புறம் முரளிகிருஷ்ணன் எதுக்காக லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கான்ட்டு ராகவ் ஒரு பக்கம் முரளிகிருஷ்ணன் நினச்சி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவன் பண்றது நடந்துக்கிற விதம் எதுவுமே சரியில்லை, ஃபர்ஸ்ட் இவனை ஏதாச்சும் பண்ணணும், ஏன்னா அபி அவன் வேலையை பார்த்தாலும் இவன் விடமாட்டான் போல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ராகவ் கோவமா இருந்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் அணுவை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருப்பாங்க. அனு வெளியே போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அனு வெளியே போனதுமே இந்த பக்கம் சுந்தரி வராங்க. ஒரு பேக் எடுத்துட்டு வந்துட்டு காலி டிப்பினெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க பேக் பண்ணி, அதாவது நிறைய மாவெல்லாம் அரைச்சிட்டு வந்து வச்சுருப்பாங்க. அது எல்லாமே வந்து வேற ஒரு பையில போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. யானும் இன்னைக்கு கண்டிப்பாக கன்ஃபார்மாக இந்த வீட்டை விட்டு போக போகிறடின்றாங்க. உன் அப்பா அம்மா வர வச்சு உன்னை இந்த வீட்டை விட்டே துரத்திடணும்னுவாங்க. அப்புறம் தாண்டி என்னோட ஆட்டமே ஆரம்பம்ன்றாங்க. என் பையனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிடுவேன்றாங்க. எப்பைக்கு எப்பைக்குமே நீ என்னுடைய பையனுடைய லைஃப்பில் இருக்கவே கூடாது. என் பையனுடைய லைஃப்பில் நான் ஆசைப்பட்ட பொண்ணு மட்டும் தான் இருக்கணும். கண்டிப்பாக அது நடக்கும், அது ரொம்ப தூரத்தில் இல்லை, ரொம்ப சீக்கிரமாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சுந்தரி வந்து எல்லாமே வேறு வேறு இடத்துல மாற்றிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.